வயநாட்டிலே ஒரு பெரும் வெள்ளம் வந்து நிலச்சரிவிலே மக்கள் எல்லாம் உள்ளே மாட்டிக்கொண்ட போது அந்த உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிரையும் கூட துச்சமாக கருதி இன்றைக்கு களப்பணியாளர்கள் உள்ளே சென்று பார்க்கிறார்கள். ஒரு உயிரை காப்பாற்றி விட மாட்டோமா என்று அந்த அடர்ந்த பகுதிக்குள் நிலச்சகதி சேருக்குள் இறங்கி யாரையாவது ஒரு ஆளை இந்த பாறை இடுக்குகளிலிருந்து மீட்டு விட மாட்டோமா என்றெல்லாம் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரழிவிலிருந்து மனிதர்களை காப்பாற்றுவதற்காக நாமெல்லாம் களமிறங்கி போராடுகிறோமோ அதே போலத்தான் இந்த பெரும் தீமை என்ற சகதிக்குள் சிக்கி கிடக்கின்ற மானுடத்தை விடுவிக்க வேண்டிய ஒரு பெரும் பணியும் நம்மிடம் இருக்கிறது. ஏனென்றால் மனித இனத்தை சீர்திருத்துவதற்காகவே தோற்றுவிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் நாம். நன்மையை ஏவ வேண்டும், அதே நேரத்தில் தீமையை தடுக்க வேண்டும். ரெண்டும் ஒரே அளவில் நடந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் மனித இனம் சீர்படும்.